இங்க காலேஜ்ல ஒரு பொண்ணை ராகிங் பண்றாங்க. போலீஸா இருக்கிற தன்னோட அப்பாக்கு அதை வீடியோ எடுத்து அனுப்புறா. அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ராகிங் பண்றவன் ஒரு பெரிய கிரிமினல்னு தெரிய வருது. இப்ப போலீஸ் அங்க போறதுக்குள்ள அவன் தப்பிச்சு ஓடிடுறான். அடுத்த நாள் இந்த போலீஸோட பொண்ணு மர்மமா இறந்து கிடக்குறா. அவளோட உடம்புல ஏதோ ட்ரக்க செலுத்தினதுனாலதான் அவளோட தோல் கருப்பா போயிடுச்சுன்னு டாக்டர் சொல்றாங்க. இப்ப அந்த கேங்க இந்த போலீஸ் தேடி போய் என்கவுண்டர் பண்றாரு. அப்ப ஒருத்தன் இவரோட கழுத்துல அந்த ட்ரக்கை இன்ஜெக்ட் பண்ணிட்டு தப்பிச்சு ஓடிடுறான். சென்னையில இதே மாதிரி ஒரு பொண்ணோட டெட் பாடி கிடைக்குது. அந்த கொலைய பண்ண கில்லர் அத Facebookல போஸ்டா போடுறான். இப்ப அந்த போஸ்ட பார்த்த போலீஸ் சென்னைக்கு வந்து அந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்ததா ஒரு டாக்டரோட டெட் பாடி இவங்களுக்கு கிடைக்குது. அந்த கில்லர் மறுபடியும் அதை Facebookல போஸ்ட் போடுறான். ஒரு வழியா அந்த கில்லரோட வீடை இவர் கண்டுபிடிச்சிடுறாரு. அங்க போய் பாக்குறப்ப அவன் அடுத்ததா ஒரு மாடல் அவன் கொலை பண்ண போறது தெரிய வருது. இப்ப அந்த மாடலுக்கே தெரியாம போலீஸ் அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாடல் ஒரு மூவி பார்ட்டிக்கு போகிறாரு. அங்க போன இந்த போலீஸ்காரர் முதல்ல இறந்து போன பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட பாக்குறாரு. அவன் அந்த மாடலை முத முதல்ல போட்டோ எடுத்ததா சொல்றான். அதோட இப்ப அவ ஒரு கிளினிக் ஆடு கொடுத்து அவளோட பேர் அவளே கெடுத்துக்கிட்டான்னு சொல்றான். அந்த கிளினிக்கோட ஓனர் யாருன்னு பார்த்தா இறந்து போன அந்த டாக்டர்னு தெரிய வருது. மாடல் மேல சந்தேகப்பட்ட போலீஸ் அவர் என்கவுண்டர் பண்ண கேங்கோட போட்டோ எடுத்து பாக்குறப்பதான் அந்த கேங்க சேர்ந்தவ தான் இந்த மாடல்னு தெரிய வருது. இந்த கொலையெல்லாம் பண்ண கில்லர் அந்த மாடல் தாங்கிறத அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. இப்ப எதுக்காக அந்த கொலையெல்லாம் பண்ணான்னு அவ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவளோட பாய் ஃப்ரெண்ட் தான் போலீஸ்காரரோட பொண்ணை ராகிங் பண்ணிருப்பான். அப்ப இவளோட கலரை சொல்லி அவன் அசிங்கப்படுத்திடுறான். அதனால கோவமானவ அந்த போலீஸ்காரோட பொண்ணையும் தன்னோட பாய் ஃப்ரெண்டையும் கொலை பண்ணிட்டு சென்னைக்கு வந்து ஒரு மெடிக்கல் ஸ்டோர்ல இவ வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப அங்க வர ஒருத்தவன் அவளோட கண்ணு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அவளை போட்டோ எடுத்து அவளை மாடல் ஆக்கியிருப்பா. அதனால அவன் மேல லவ் வந்து இவ ப்ரப்போஸ் பண்ணிருப்பா. ஆனா அவனோ தான் வேற பொண்ணை லவ் பண்றதா சொல்லிடுறான். அதனால கோவப்பட்டு அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவ கொன்னுடுறா. அடுத்ததா ஸ்கின் ட்ரீட்மெண்ட்டுக்காக டாக்டர் கிட்ட போகிறா. அந்த டாக்டரோ இவளோட போட்டோ வச்சு கிளினிக் ஆடு கொடுத்ததுனால இவளுக்கு கிடைக்க வேண்டிய மூவி சான்ஸ் கிடைக்காம போயிடுது. அதனால அந்த டாக்டர் இவ கொலை பண்ணிருப்பா. கடைசியா இவ நடிக்க வேண்டிய படத்துல வேற ஒருத்தி நடிக்க போறதுனால அவளை கொலை பண்ண போகும்போது அங்க வந்த போலீஸ் இவளை ஷூட் பண்ணி கொன்னுடுறாங்க. ரேசிசம் பத்தி உங்களோட கருத்து என்ன கமெண்ட்ல சொல்லுங்க.